Hi friends, welcome back to my channel. Wishing you all a merry merry Christmas and a happy new year ahead. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூ தான் செய்ய போகிறேன். கார்டன்லேருந்து எடுத்தோம் இல்லையா, அது அது வந்து மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன். ஏன்னா புழு பூச்சி இருக்கும் அதனால். பாசிப்பருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு ப்ரெஷர் குக்கரில் வந்து ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இங்கே ஊற வச்ச முருங்கைப்பூவை ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதே குக்கரில் கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு முருங்கைப்பூவை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் இதில் வெங்காயம் பூண்டு கூட சேர்த்துக்கலாம், நான் இன்றைக்கி சேர்க்கலை. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, என்கிட்ட கொஞ்சமாக தேங்காய் உடச்ச தண்ணி இருந்தது அதையும் சேர்த்து இந்த முருங்கைப்பூ வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். மீன் வயல் பார்த்திங்கன்னா அதான் இந்த கிண்ணத்தில் வந்து பாசிப்பருப்பு இருக்குது. நம்ம மிக்சி ஜாரில் பார்த்திங்கன்னா தேங்காய், சீரகம், பச்சை மிளகா இதை வந்து ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ இந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூ நல்லா வெந்து வந்துடும். இப்போது நம்ம வேக வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பு, அதுக்கப்புறம் தேங்காய் கலவை, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ அருமையான முருங்கைப்பூ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது கண்ணுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு பர்சனலாக இது சாதத்தில் நெய் விட்டு சாப்பிட பிடிக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்கும்னு சொல்லுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.